வணக்கம் உறவுகளை, மற்றும் ஒரு சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்கும் ஆசை சீரியல்ல பாட்டிக்கு பிடித்த கிஃப்டை யார் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு பாட்டி ஒரு சிறந்த பரிசு கொடுப்பதாக சொல்லியிருந்தார். அதற்காக ரோஹிணி மனோஜ் எப்படியாவது பாட்டி கொடுக்கும் சிறந்த பரிசை வாங்கிவிட வேண்டும் என்று நவரத்ன மாலை மற்றும் பாட்டிக்கு மேக்கப் போட்டு ஓவர் ஐஸ் வைத்து விட்டார்கள். இவர்களை தொடர்ந்து விஜயா வழக்கம் போல பேராசைப்பட்டதனால் தோழியிடமிருந்த பழைய டிவியை புதுசாக பரிசு கொடுப்பது போல் கொண்டு வந்து பாட்டியிடம் கொடுக்கிறார். அடுத்ததாக ரவி வித்தியாசமான முறையில் கேக் செய்து பாட்டியின் 80வது பிறந்த நாளுக்கு கேக் ரெடி பண்ணி கொண்டு வருகிறார். அதே மாதிரி சுருதியும் இந்த போட்டியில் நாம் தான் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் பாட்டிக்கு பரிசு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். இவர்களை தொடர்ந்து சுருதி அம்மா, மீனா அம்மா, தங்கை மற்றும் அனைவரும் வந்து விட்டார்கள். இந்த நிலையில மீனா கழுத்தில் எந்தவித நகையும் போடாமல் இருப்பதால் பாட்டி விஜயாவிடம் சொல்லி மீனாவின் நகையை திருப்பி கொடுக்க சொல்கிறார். அதற்கு விஜயா நான் நேற்று கொடுத்து விட்டேன் என்று சொல்கிறார். அப்பொழுது பாட்டி மீனாவிடம் அந்த நகையை அனைத்தையும் போட்டுட்டு வா என்று சொல்கிறார். உடனே மீனா அந்த கவரிங் நகை போட்டுட்டு வந்த பொழுது சுருதி அம்மா ஏன் கவரிங் நகை போட்டுட்டு வருகிறாய், தங்க நகை உன்னிடம் இல்லையா என்று கேட்கிறார். அதற்கு பாட்டி மீனா போட்டிருப்பது தங்க நகைதான், மீனாவிடம் தங்க நகை இருக்கக்கூடாதா என்று சுருதி அம்மாவை திட்டி விடுகிறார். இதனைத் தொடர்ந்து அனைவரும் பாட்டி பிறந்த நாளுக்கு கேக் வெட்டுவதற்கு தயாராகிய நிலையில மனோஜ் பாட்டியை கூப்பிடுகிறார். ஆனால் பாட்டி என் பேரன் முத்து இல்லாமல் நான் கேக் வெட்ட மாட்டேன், முத்து வரட்டும் என்று சொல்கிறார். அதுக்கு மனோஜ் அவன் இந்நேரம் எங்கு குடித்துவிட்டு தள்ளாடுகிறானோ அவனுக்காக எல்லாம் நாம் காத்திருக்க தேவையில்லை என்று சொல்கிறார். அப்பொழுது டே தொழிலதிபரே, நீ நினைப்பது எப்பொழுது நடக்காது, நான் உன்ன மாதிரி கிடையாது என்று சொல்லி முத்து சரியான நேரத்தில் வந்து விடுகிறார். உடனே அனைவரும் ஏன் இவ்வளவு நேரம், என்ன ஆச்சு என்று கேட்கிறார்கள். அதற்கு முத்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, கேக் வெட்டி பங்கன் ஆரம்பிக்கலாம் என்று சொல்கிறார். அப்பொழுது தொடர்ந்து ஒவ்வொருவரும் அவருடைய கிஃப்ட் கொடுக்கும் பொழுது முத்து நான் ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் உங்களுக்காக வைத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். அப்படி என்ன கொடுக்க போகிறார் என்று எல்லோரும் எதிர்பார்க்கும் பொழுது முத்துவின் நண்பர் பாட்டியின் சிறுவயது தோழிகளான வடிவுக்கரசி மற்றும் ஹே ஆர் விஜயாவை கூட்டிட்டு வருகிறார். இவர்களை பார்த்து சந்தோஷத்தை பாட்டி ரொம்பவே பூரித்து போய்விட்டார். அத்துடன் அனைவரும் சந்தோஷமாக இருந்த நிலையில் பாட்டியின் பிறந்த நாள் முடிந்துவிட்டது. இதனைத் தொடர்ந்து பாட்டியின் மனதை கொள்ளையடித்து முத்து தான் என்பதற்காக பாட்டி அவருக்கு சிறந்த பரிசை கொடுக்க போகிறார். அந்த வகையில தற்போது முத்துவுக்கு என்ன தேவை என்று பார்க்கும் பொழுது மாடியில் ஒரு தனி ரூம் வேண்டும் என்பது தெரிந்துவிட்டது. அதுக்காக பாட்டி முத்துவிற்கு பணத்தை கொடுக்கிறார். ஆரம்பத்தில் வாங்க மறுத்தாலும் அண்ணாமலை மற்றும் பாட்டி அனைவரும் சொல்லிய நிலையில் முத்து பணத்தை வாங்கி மாடியில் ரூம் கட்ட போகிறார். இதற்கிடையில மீனா போட்டிருக்கும் கவரிங் நகைக்கு காரணமான மனோஜ் மற்றும் விஜயா பற்றிய உண்மையே அனைவருக்கும் தெரிய வரப்போகிறது. அப்பொழுது மனோஜ் அவமானப்பட்டு நிற்கும் பொழுது ரோஹிணிக்கு இது பெரிய அசிங்கமாக போக போகிறது. ஓவராக ஆட்டமாடிய ரோஹிணிக்கு மீனா கொடுக்கும் பதிலடியாக இருக்க போகிறது. யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.